விஜய பிரபாகரனுக்கு அதிர்ஷ்டம் வருதா? தேமுதிக யாருடன் கூட்டணி? பிரேமலதா வேற மூன்றாம் தேதிக்கு ரெடி ஆயிட்டாங்க என்றும் ஒரு தகவல் சொல்லப்படுகிறது. திமுக பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று தவெக தலைவர் விஜய் ஏற்கனவே அறிவித்து விட்டார். எனவே அதே நேரம் விஜய் தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்று அவர்களது தரப்பில் அதிகாரப்பூர்வமாக கூறிவிட்டதால் இனி அதிமுகவும் தவெக கூட்டணிக்கு வர ஆர்வம் காட்ட வாய்ப்பில்லை. அந்த வகையில் நாம் தமிழர் மற்றும் பாமக, தேமுதிக, திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகளை விஜய் இழுக்க பார்க்கிறாரோ என்கின்ற சந்தேகம் வலுவாக செய்தது. இந்த நிலையில் தேமுதிக தன்னுடைய தேர்தல் பணியை துவங்கியிருக்கிறது. இது குறித்து விஜயபிரபாகரன் செய்தியாளர்களிடம் விரிவாக பேசியிருந்தார். அதிமுக கூட்டணியில் உள்ள தேமுதிக ஏற்கனவே மாநிலங்களவை எம்பி பதவியை அதிமுக தங்களுக்கு கொடுக்கவிருப்பதாக premalatha vijayakanth கூறி வந்தார். ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி தேமுதிகவை தேர்ந்தெடுத்தால் விஜயபிரபாகரன் எம்பியாக வாய்ப்புள்ளது என்று கணிக்கப்பட்டது. ஆனால் அப்படி எதுவுமே நடக்காமல் போய்விட்டது. இப்போது சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் ஒன்பது மாதங்கள் மட்டுமே உள்ள நிலையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மக்களை சந்தித்து வருகிறார். மறுபுறம் கூட்டணியும் வலுப்படுத்தியும் வருகிறார். இப்போதைக்கு அதிமுக கூட்டணியில் பாஜக மட்டுமே இணைந்துள்ள நிலையில் எடப்பாடி பழனிசாமியால் அழைப்பு விடுக்கப்பட்ட எந்த கட்சியும் இதுவரை கூட்டணிக்கு உறுதியாக வந்து சேரவில்லை. எனவே ஏற்கனவே இருக்கும் தோழமை கட்சிகளை கூட்டணிக்குள் கொண்டு வந்து வலுப்படுத்த முயன்றுள்ளதாக தெரிகிறது. தேமுதிக பற்றி எடப்பாடி பழனிசாமியிடம் செய்தியாளர்கள் கேட்டதற்கு, தேமுதிக எங்களுடன் பயணித்து வந்தவர்கள், அவர்கள் எங்களுடன் தொடர்ந்து பயணிப்பார்கள் என்று நம்புகிறேன். அவர்களுக்கு தருவதாக இருந்த ராஜ்யசபா சீட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அளிக்கப்படும் என்று உறுதி அளிக்கப்பட்டுள்ளது. அதிமுகவில் எத்தனை கட்சிகள் வந்தாலும் தொகுதி பங்கீடு எளிதாக முடிந்துவிடும். ஆனால் திமுகவில் அப்படி நடக்காது என்றும் கூறியிருந்தார். அதோடு சேர்த்து மீண்டும் ராஜ்யசபா சீட் பற்றி உறுதியாக அதிமுக பக்கமிருந்து வந்துள்ளது தேமுதிகவுக்கு நம்பிக்கையை தந்து வருவதாக தெரிகிறது. இந்நிலையில் கோவையில் நடந்த விழாவில் தேமுதிக இளைஞரணி செயலாளர் விஜய பிரபாகரன் கலந்து கொண்டார். பிறகு செய்தியாளர்களிடம் சந்தித்து பேசிய போது விஜய பிரபாகரன் சொன்னதாவது, உள்ளம் தேடி இல்லம் நாடி என்ற தலைப்பில் தேமுதிக சார்பில் ஆகஸ்ட் மூன்றாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை தேர்தல் பிரச்சாரத்தை தமிழகம் முழுவதும் துவங்குகிறோம். மூன்றாம் தேதி கும்மிடிப்பூண்டியில் எங்களது பிரச்சாரம் தொடங்குகிறது. பொதுச் செயலாளர் premalatha vijayakanth தமிழகம் முழுவதும் சென்று மக்களை சந்தித்து பேச உள்ளார். கட்சியை வலுப்படுத்துவதற்கும் மக்கள் மனதில் நம்பிக்கை விதைப்பதற்கும் வகையில் எங்களது சுற்றுப்பயணம் இருக்கும். ஜனவரி ஒன்பதாம் தேதி கடலூரில் மாநாடு நடைபெற உள்ளது. அந்த மாநாட்டில் நாங்கள் யாருடன் கூட்டணி என கூறுவோம் என்று ஏற்கனவே பொதுச் செயலாளர் தெரிவித்திருப்பதால் அன்றைய தினம் நாங்கள் யாருடன் கூட்டணி அமைக்கப் போகிறோம் என்பது தெரியும். வருகிற ஐந்து மாதங்களும் கட்சி பணிகளை, மக்கள் பிரச்சனைகளையும் கட்சியை வலுப்படுத்துவதற்கான பணிகளையும் மேற்கொள்வதுதான் எங்களுடைய எண்ணம். அதனை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறோம் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் கமலஹாசன் எம்பி ஆனதை நாங்கள் வரவேற்கிறோம். நீண்ட நாட்கள் சினிமா துறையில் சாதித்துவிட்டு தற்பொழுது அரசியலுக்கு வந்துள்ளார். அவருக்கு திமுக சார்பில் ஒரு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே மக்கள் பிரச்சனையை கமலஹாசன் பாராளுமன்றத்தில் பேசுவார் என்று நம்பிக்கை உள்ளது. தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து கொண்டு பிரதமர் மோடியை தேமுதிக சார்பில் யாரும் சந்திக்கவில்லையே என்று கேட்கிறார்கள்.
முதலில் நாங்கள் இருக்கிறோமா? நாங்கள் கூட்டணியில் இருக்கும்போது பிரதமர் எங்களை வந்து பார்க்கலாம் அல்லவா? பிரதமரை மரியாதை நிமித்தமாக தேவையான சமயங்களில் சந்திப்போம். எங்களுக்கு எப்போது தேவையோ அப்போது சந்திப்போம். பிரதமர் மோடி தற்பொழுது பிரதமராக வந்து மக்கள் பணியை செய்துள்ளார். ஜனவரி மாதம் கூட்டணி முடிவானதுடன் மற்றவற்றை சொல்வோம் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.